ஏய் என்ன ஏய் பின்னாடி போடா, வந்துட்டான்.
உங்கள் பெயர் என்ன?
ஏய் குமார், கொக்கி குமார், கேள்விப்பட்டிருக்கிறியா?
உங்கள் பெயர் இதில் இல்லை.
அப்ப எழுதிக்கோயா.
அதற்கெல்லாம் எங்கள் சட்டத்தில் இடமில்லை.
ஐம்பது போதுமா அறுபது வேணுமா? இல்ல கூட ரெண்டு ரூபா மேல கூட போட்டு தரையா, வாங்கிக்க. ஏய் ஏய் நான் பாளையங்கோட்டை ஜெயில பால் குடிச்சு சென்ட்ரல் ஜெயில செல்ஃபி எடுத்து வேலூர் ஜெயிலுக்கே வெள்ள அடிச்சவையா. எங்க கிட்டயா? ஏய் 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 நான் கொக்கி குமார். ஏய் ஏய் குமார். எம்பி ஜே ஜே வாழ்க, எம்பி ஜே ஜே வாழ்க, எம்பி ஜே ஜே வாழ்க, எம்பி ஜே ஜே வழுக்க, எம்பி ஜே ஜே வாழ்க, எம்பி ஜே ஜே வாழ்க, எம்பி ஜே ஜே வாழ்க, வாழ்க, எம்பி ஜே ஜே வாழ்க.
இமான் இமான் பின்னால.
கரவொலி எழுப்புவோம்.
எம்பி ஜே ஜே வாழ்க, எம்பி ஜே ஜே வாழ்க, எம்பி ஜே ஜே வாழ்க, எம்பி ஜே ஜே வழுக்க, எம்பி ஜே ஜே வாழ்க. ஐயா நீங்க முன்னாடி போங்க. எம்பி ஜே ஜே வாழ்க, எம்பி ஜே ஜே வாழ்க, வாழ்க, எம்பி ஜே ஜே வாழ்க.
சிலப்பா வண்டிய விட்றா.
சற்று முன் வந்த செய்தி, ஜே ஜே வெற்றி கொண்டாட்டத்தின் போது கார் விபத்தில் சிக்கி மரணமடைந்தார் என்ற செய்தி கிடைக்கப் பெற்றிருக்கிறது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தொடர்பு கொள்ளும் வரை காத்திருங்கள்.
இறந்த அரசியல்வாதி ஜே ஜே மற்றும் இறந்த பலரின் நிலை சொர்க்க வாசலில். மேடையில் இதோ.
ஆ, உங்கள் தலைவன்.
நீங்க யாரு?
உங்கள் தலைவன்.
ஆ, நீங்க போங்க, நீங்க போங்க.
உங்கள் தலைவன்.
கடையை திறந்து வச்சிருக்கணும் பார்த்துக்க. நான் வரேன்.
அதுலதானே எங்களுக்கு வருமானமே.
ஆ, உங்கள் தலைவன்.
ஐயா, இது வரைக்கும் நான் ஏமாந்தது போதுங்க ஐயா.
ச்சே, என்ன செல்லப்பா இவன் இப்படி சொல்லிட்டான்? நான் எங்கேயுமே லைன்ல நின்னது இல்லையே. ஏன் ரேஷன் கடையில நின்னதில்ல, பேங்க்ல நின்னதில்ல, ஏடிஎம்ல நின்னதில்ல, ஏன் ஓட்டு போட கூட நின்னது இல்லையே. ச்சே, எப்படியாச்சும் முன்னாடி போய் ஆகணுமே. ஐயா, என்னது அது கையில என்னமோ வச்சிருக்கீங்க?
இது எல்லாம் என் டாக்குமெண்ட்ஸுங்க ஐயா.
ஓ அப்படியா? ஆ, ஓட்டர் ஐடி வச்சிருக்கீங்களா?
இருக்குதையா.
ஓட்டு போடுவீங்கல்ல? நம்ம சின்ன தெரியுமா?
ஆ தெரியுங்கய்யா.
ம், ஆதார் கார்டு வச்சிருக்கீங்களா?
ஆ ஆ இருக்குதையா.
நீங்க தாங்க பாப்போம். ஐயோ, இதுல இருக்கிறது உங்க போட்டாவே இல்லையா?
ஐயையோ, இப்போ நான் என்ன பண்றது?
நீங்க இங்க இருங்க, நான் ஃபர்ஸ்ட் போய் என்னன்னு உங்களுக்கு பார்த்து சொல்றேன்.
நீ மட்டும் வர வேண்டியது தானே, எதற்காக செல்லப்பாவையும் இழுத்து வந்தாய்?
அது பாத்தீங்கன்னா அடுத்த பதிவு என் பையனுக்கு தானே, அதான் இவனையும் சேர்த்து கூட்டு வந்துட்டேன்.
உங்கள் பெயரை கூறுங்கள்.
குத்துற ஹோட்டல்ல என் பேர்ல உள்ள வச்சு என்கிட்டயே கேட்கறியா என் பேரை?
உங்கள் பெயர் இதில் உள்ளதா என்பதை நான் சரிபார்க்க வேண்டும்.
சரி, ஜெய ஜெய இருக்கான்னு பாருங்க.
உங்கள் பெயர் இதில் இல்லையே.
ஜெபமணி இருக்கான்னு பாருங்க.
அப்படி ஒன்றும் இல்லையே.
அது எப்படி இருக்கும்? ஜெபமணி ஜெயராஜ் இருக்கான்னு பாருங்க.
அப்படியும் ஒன்றும் இல்லை.
என்னது இல்லையா? இங்க பாருங்க, எனக்கு பொதுவா அந்த அடிமட்ட லவரமா பேசி பழக்கம் இல்ல. உங்க தலைவர் யாரு? ஆ? உங்க தலைவர் யாரு? அவரை கூப்பிடுங்க, நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன். நான் இங்க இருக்காரா? ஆ? செல்லப்பா, அடிக்கிற வேலைக்கு இங்க சில்லுன்ற.
வா, எடுக்கிற வேலு போன இலையில பிடிச்சிருக்க.
என்ன விடுங்க, என்ன விடுங்க, தொண்டாதீங்க. தொண்டர்கள்லாம் சும்மா விட மாட்டாங்க. ஏய் தொண்டர்களே, செல்லப்பா, ஏய்.
ஐயா
செல்லப்பா, நீ மக்களுக்கு நல்லதை செய்தாலும் ஒரு கெட்டவனுக்கு நீ துணை நின்றதால் உன் பெயர் இதில் இல்லை.
ஐயா மன்னிச்சுக்கணும் ஐயா. ஐயா ஐயோ ஐயோ ஐயோ
உங்கள் பெயர் என்ன?
என்னோட பெயர் சூசைராஜ் ஐயா. ஐயா, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்துக்கிடுங்க ஐயா.
பூலோகத்தில் உனக்கு கொடுக்கப்பட்டதோ அல்லது நீ சேர்த்ததோ எதுவுமே நிலையானது அல்ல. இனிமேல் நீ வாழப்போகும் வாழ்வே நிலையானதாகும்.
உங்கள் பெயரை கூறுங்கள்.
சக்தி பேர் இருக்கான்னு பாருங்க.
அப்படி ஒன்றும் இல்லையே.
அப்பாடா, நல்ல வேலை. எங்க என் பொண்டாட்டியும் என் கூட சொர்க்கத்துக்கு வந்துருவாளோன்னு நினைச்சேன். வாங்க தூதர்களே, என்னையும் சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போங்க வாங்க.
பெண்களை நீ அவமதித்தாலும் உனக்கு நரகம்தான்.
என்னது? ஆ அப்படியா?
உங்கள் பெயர் என்ன?
ஏங்க என்கிட்ட கேட்கீங்க? எது கேட்கீங்க?
நீ சொர்க்கத்துக்கு போகணும் என்றால் உன் பெயரை கூறித்தான் ஆக வேண்டும்.
நான் இருக்கிறத ஒரு தான், இன்னொரு ஒரு வேற இருக்கா? எங்க காட்டுங்க பாப்போம். எங்க இங்க இருக்கா? சொர்க்கமா? நான் காட்டுறேன். ஓ, அப்போ இதுலயும் கடை இருக்கா? மெதுவா கொடுங்க, என்ன அவசரம்? பார்த்து கொடுங்க. ஆமாடே.
உனது பெயர் என்ன?
என்னோட பேரு அமித்.
சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது.
தந்தை, இவர்கள் பாவி, தான் செய்வது இன்னவென்று அறியாது செய்கிறார்கள். பொது வாழ்வில் தூய்மை இல்லாத அரசியல்வாதியாகவும், தான் துணை நிற்பது கெட்டவன் என்று அறிந்தும் அவன் பின் நிற்கும் செல்லப்பாவாகவும், தன் வாழ்வில் வீட்டை துறந்து மறந்து குடிப்பழக்கத்திற்கு அடிமையான குடிகாரனாகவும், இல்லற வாழ்வில் இல்லறத்தோடு இணங்கி போகாமல் கணவனாகவும் மனைவியாகவும் நாம் அனுதினமும் வாழ்ந்துதான் வருகிறோம். நாம் எப்பொழுது சிறு குழந்தைகளின் மனநிலைக்கு வருகிறோமோ அப்பொழுது கடவுள் நம்மளை நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஏனெனில் கடவுள் சிறு குழந்தைகளை என்னிடம் வர விடுங்கள், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது என்று தாம் குறிப்பிட்டிருக்கிறார். தந்தை, இந்த பத்து நாட்களும் விடுமுறை விவிலிய பள்ளிக்கு தொடராது கலந்து கொண்ட மாணவர்களை தொட்டு ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. அவர்கள் கல்வி ஞானத்தில் ஒழுக்கத்தில் சிறந்து விளங்கும்படியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறேன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.